ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஓவர் சேனல் டி டு எல் டெக் தமிழ் இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பதினெட்டாயிரரூபா உங்களோட பட்ஜெட்டாக ஒரு பெஸ்ட்டான ஃபை ஜி மொபைல் வாங்கலான்னு வெயின் இருக்கீங்களா இந்த வீடியோவை உங்களுக்கானதா மக்களே பதினெட்டாயிரம் ரேஞ்சில் சேல் ஆகிட்டுருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம லிஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம் நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலை நமக்கு ஃப்ரெண்ட்டில் குரு லே கிளாஸ் விக்கெட் டூவா ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பஞ்சோல் டிசைன் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட கேர்வ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃபர் ஐட்டம் இருக்குது டால் பியூஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் பிரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோனு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபார்மென்ஸ்னு வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டினோட லான்ச் பண்ண வேண்டியது ஒரு வருஷம் மேண்டேட் அப்டேட் கம்மியாக தான் கிடைக்க போகுது ஸோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க யோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்னு பார்க்கும்போது அவரேஜாக பத்து ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க அண்ட் அன் டு டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸ்ன்றது வருது அண்ட் அதுக்கடுத்தபடியாக பேட்டரின்னு வரும்போது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது மெகாபிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல் சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஎஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் டிபி வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டீன் என்ட்டிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பேட் மாஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோ அண்ட் எஸ்டி கார் சப்போர்ட் இங்கே இல்லைபா எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேறு என் ஆப்ஷனாக கொடுத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பிரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிடுறேன் நண்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ்ன்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடக்ஷன் குர்லா கிளாஸ் பிக்ஸ் டூ ஆ இருக்கட்டும் அண்ட் கேமரா பெர்ஃபார்மன்ஸ் பேட்ரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேறே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் லேண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோவோட ஸ்ட்ரெஸ்ட் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போகோ எக்ஸன் அன்பா ஓகே நண்பா இந்த பர்ஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி டூ ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு செப்டம்பர் தேர்ட்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் லான்ச் பண்ணாங்க ஃப்ரண்ட்டில் கோர்லா கிளாஸ் செவன் ஐஏஎல் ப்ரோடக்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பஞ்சோல் டிசைன் இண்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்ஸோடு கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்சஸ் ஃபுல் ஹெச்டி பிளஸ் கர்வ்ட் ஆம்லே டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரம் எனக்கு ஸ்பீக் பிரைட்னஸ்ஸும் இருக்குது ஸோ சூப்பரான கவுர் டிஸ்பிளே நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்ல வந்திருக்காங்க ப்ரைமரி கேமரா சோனியோட சென்சரு சோனி எல் சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஏஎஸும் கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபிஎஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் முப்பத்தி ரெண்டு பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கே நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபிஎஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க அண்டு ஸ்னாப் டிராகன் செவன் எஸ் ஜென் டூ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க ஆறு லட்சத்து எழுபதாயிரம் பக்கம் அண்ட்ரட் தான் வாங்கியிருந்தது ரெண்டு வருஷம் ஓஎஸ் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோன்னு சொல்லிவிட்டு ரியல்மி சொல்லியிருந்தாங்க ஒன்பது ஃபைவ் ஜி அண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க அண்டு ஐயாயிரத்தி இரநூறு எம்ஏஹெச் பேட்ரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிவிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க இங்கே த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆர்ஏஎஜாக்கும் இல்லை எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் இல்லை ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க எட்டு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியண்ட்டை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு மென்ஷன் நண்பா இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கட்ஸ் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்டரின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னா பெருசாக எதுவும் பார்க்க முடியல பர்ஃபாமன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாமோ அப்படின்றது எதிர்பார்க்காதான் இருக்குது டே டு டே டாஸ்கிங் மீடியம் கிரேமிங்ஸ்லாம் ஓகேவாக இருந்தாலும் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ண முடியல ஸோ அந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகே ரியல்மி ஓகே பிரைஸிங் செட் ஆகுதுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஓப்போ கே தேர்ட்டீன் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹச் ப்ளஸ் கேமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அப்ரெஷ் செய்யட்டும் இருக்குது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நேரட் ஸ்பீக்கர் ரேட்ஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓரளவுக்கு நல்ல டிஸ்பிளேனா நம்மளால சொல்ல முடியும் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி பிக்சல் பிரைமரி கேமரா ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபைஃபிஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதே யூஸ் பண்ணி நம்மளால் ஐடிபி வீடியோ தேர்ட்டி ஃபேஸ்டில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட டீசென்டான ப்ராசர் கொடுத்துருக்காங்க ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாம்மா ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் மண்ட் டூ ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது ஏழாயிரம் எம்ஹெச் பேட்டரி ஐம்பது வார்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்ன்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அட்டகாசமாக இருக்கு ஐஆர் பிளாஸ்டு கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது பட் எஸ்டி கார்டு சப்போர்ட்டிங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரென்ட் பதினெட்டாயிரபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன பிரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி இப்போ நம்ம பார்த்திடலாம் டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மென்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்தாலும் பேட்ரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்ன்றது வேறு லெவலில் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்ல போனால் பெருசாக எதுவும் இல்லை ஆங்கிள் கொடுத்துருந்தா ஒரு நல்ல நல்ல விஷயமா இருந்திருக்கும் அண்டு கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஓப்போ ஓகே தேர்ட்டினோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொர்ஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி நைன்ட்டி சிக்ஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி பிளஸ் கர்வ் டேம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹர்ட்ஸ் ஃப்ரெஷ்ஷேட்டருக்கு அண்ட் ஆயிரத்தி அறுநூறு ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஐம்பது பிளஸ் எட்டு என்ற டுவல் கேமரா செட்டப் இருக்குது ஃபிஃப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட லிட்டியாஸ் செவன் ஹண்ட்ரட் சி என்ற சென்சர் ஓஎஸோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எபிக்ஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் எங்கள் வடங்கள் யூஸ் பண்ணியுமே ஷூட் பண்ண முடியும் அப்படின்றது ஒரு பாசிட்டிவான விஷயம் தேர்ட்டி டூ மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணியும் நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் செவன்எஸ் ஜென் டூ என்ற ஒரு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஆறு லட்சம் பக்கம் அண்ட் டூ ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கம்மி தான் அஞ்சாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது ஃபாஸ்ட் சார்ஜிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்கு டால்பி பி அட்மாஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க மற்றபடி எக்ஸ்ட்ரா பீச்சர்ஸ்ன்றதுக்கு எதுவும் இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்டி எயிட் ஜிபி ரென்ட்டா பதினெட்டாயிரம் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க இப்போ என்ன ப்ரைசிங்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பத்தி பாத்திரலாம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹர்ட்ஸ் கர்வ் டேம் டிஸ்பிளே இருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம் ஒரு நல்ல டிஸ்ப்ளேன்னு சொல்லலாம் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது அண்ட் ஓஏஎஸ்ஸோட சோனி சென்சரோட ஒரு நல்ல கேமரா கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ வைடாங்கிலையும் ஷூட் பண்ண முடியும் செல்ஃபி கேமராலையும் ஷூட் பண்ண முடியுன்றது ஒரு சூப்பரான விஷயம் பர்ஃபார்மன்ஸ் இங்கே நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் பேட்டரி பாசிட்டிவாக இருந்தாலும் ஃபாஸ்ட் சார்ஜிங் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபிஃப்டி வாட் கொடுத்துருந்துருக்கலாம் பட் முப்பத்தி மூணு வாட் மட்டுமே கொடுத்தது ஒரு நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை மோட்டோட கெஸ்டர்ஸ் அண்ட் மோட்டோட க்ளீனான யூஐ இங்கே பாசிட்டிவான விஷயமாக பார்க்கப்படுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஒரு நல்ல க்ளீனான சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸோட கொஞ்சம் டீசெண்டான கேமராஸோட ஒரு மொபைல் வேணும்னா இந்த மொபைல் உங்களுக்கு சூட் ஆகலாம் வாங்குறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூ பார்த்துட்டு வாங்கிக்கோங்க ஓகே கேஸ் இந்த பொஷிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி ரியல்மிஸோ எயிட்டி ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் ஜி ப்ளஸ் கேர்வ் ராமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்டி ஹேர்ட்ஸ் ரேட் இருக்குது டூ ஃபார்ட்டி ஹேர்ஸ் டச் சாம்பிளிங் ஐட்டும் கொடுத்துருக்காங்க நாலாயிரத்து ஐநூறு யூனிட் ஸ்பிக் ப்ரைட்னு ஹச்டிஆரில் கொடுக்குறாங்களாமா அண்டு ஃபிஃப்டி பிளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க ஃபிஃப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட எம்எஸ் டபுள் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சர் ஆப்டிக்கல் இமேஸ் டெப்ளேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபில் கேமராவில் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டின் மகபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் வீடியோ தேர்ட்டி பேஸ்சில் ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமரோட பர்ஃபாமன்ஸும் செல்ஃபி கேமரோட பர்ஃபாமன்ஸும் குறை சொல்ல வகையில் இல்லை நல்ல இமேஜஸ் ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் வைடாங்கல் கொடுக்காதது ஒரு நெகட்டிவ் தான் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சீஸ் செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்டா ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க அண்ட் யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி சப்போர்ட் இருக்குது நண்பா ரெண்டு வருஷத்துக்கு ஹண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களா அல்டு ஸ்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாமா ஏழு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் அல்டு ஸ்கோர்ஸ் ஸ்கோர் வாங்கியிருக்கு உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க ஸ்டூடியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்குது மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடியோ ஜக்கு சப்போர்ட்டில் எஸ்டி கார்டு இங்கே கண்ணிலே காமிக்கல எயிட் ஜிபி ஒன் டூ எயிட் ஜிபி இருபதாயிரம் ரூபாய்க்கு பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்களை சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருந்துடும் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் நண்பா பாசிட்டிவ்ஸ் பார்க்கும்போது இந்த மொபைலோட டிஸ்பிளே கேமரா பெர்ஃபாமன்ஸ் பேட்ரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வழங்கி இங்கே கொடுக்கல இங்கே டெடிகேட்டட் ஸ்லாட் சப்போர்ட் தரலனாலும் ஹைப்ரிட் எஸ்எஸ்லாட்டாவது கொடுத்துருக்கலாம் இல்லை த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோஜாக கொடுத்துருந்துருக்கலாம் ஸோ இது தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன் மற்றபடி எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் ரியல்மி ஆசோ எயிட்டி ப்ரோவை ஃபுல் ரிவோ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்